Hello friends, welcome to ShaTinyVlog. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ப்ராடக்ட்டு வீட்டில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதை ஒரு நாள் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது கையில் கிடச்சிது. அட கொடுமையே, என்னடா முல்தானி மெட்டிக்கு வந்த சோதனைங்கிற மாதிரி அதை பேக்கெட்டை பிரிக்காமே வச்சிட்ருக்காங்க. இதையெல்லாம் ஒரு காலத்தில் வளைச்சி வளைச்சி போட்ட காலம்லாம் போயிடுச்சுங்க. ஒரு ஒரு ஏஜ்லேயும் ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் மாறிக்கிட்டே இருக்குது. குழந்த பிறக்கறதுக்கு முன்னாடி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி, காலேஜ் டேஸுன்னு சொல்லிட்டு அந்தந்த காலத்தை மிஸ் பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் அந்த காலம் கிடைக்கவே கிடைக்காது. இப்போல்லாம் ஃபேஸ் எப்படி கிடந்தா என்ன, ஒரு கொண்டையை மாட்டிட்டு அப்படியே வெளியில் கிளம்புற அளவுக்கு ஆயிடுச்சு. ஃபேஸை முதல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி காலேஜ் டேஸ்லாம் இப்படி போடணும் அப்படி போடணும், ஹேர் ஸ்டைலை வளைச்சி வளைச்சி போடுவோம். தலை குளிக்காமல் வெளியிலேயே போக மாட்டோம் பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு இருப்போம். ஆனால் இப்போல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. எண்ணெயாக இருந்தால் என்ன, கோணையாக இருந்தால் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிருவோம். இந்த முல்தானி மெட்டியை கொஞ்சம் தான் ஃபேஸில் அப்ளை பண்ணி நம்ம கொஞ்சம் பிரிஸ்காயிருமேன்னு சொல்லிட்டு இதை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா வேறு என்ன, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் ஆகிடுச்சி. நைட்டு டிஃபனுக்கு என்னடா செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தாலும் டக்குன்னு செய்கிற gravy எது, எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த kodamilagai gravy தான். ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யலாம், குயிக்காக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா kodamilagai gravy மட்டும் சூஸ் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் கிடையாது, சப்பாத்திக்கு தான் இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை வெங்காயத்தை அரிஞ்சிருங்க, குடமிளகாயை அரிஞ்சிருங்க. அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு இந்த பக்கம் குடமிளகாயும் வெங்காயத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா வேலை பட்டுன்னு முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு மறுபடியும் அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு gravy கிடச்சிரும். அதுக்குள்ளே இதை போட்டிங்க அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சு. நிறைய டைம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு வேளை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். சப்பாத்திக்கு அப்படின்னா ஃபாஸ்ட்டாக செய்கிறது இதுதான். சரி எப்பட்றா செய்கிறது சப்பாத்தி இத்தனை பேருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அம்மா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் குடுகுடுன்னு ஓடி வந்தான். வாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் இந்த கட்டை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கீழே தான் வச்சு தேய்ச்சிட்ருப்பேன். இப்போ இந்த கட்டை வாங்கினேன், டூ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்போவுமே வந்து அந்த கட்டை வாங்கும்போது மேலே தேய்க்கிறோம் இல்லையா, அதை கொஞ்சம் நடுமத்தில குண்டாக இருக்கும். ரொம்ப லீனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது. ஒரு வழியாக சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுட்டு பீஸ்ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க போயிட்டுங்க. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விலாகில் சந்திக்கிறேன்.